அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது ஈசன் வாக்கு. குருவே சரணம். ஓம் நமச்சிவாயம். உன் விதியை மாற்ற குறுக்கு வழி தேடாதே. கதியை, அதாவது மூச்சை சீர் செய்தால் உன் விதி மாறும். கதியை மேலேற்றி இரையை தேடு. நலிந்தோர்க்கு நாளும் கோலும் இல்லை. நேற்று என்ன நடந்தது, நாளை என்ன நடக்குமோ என்ற தேவையற்ற கவலைகளையும் பயத்தையும் விட்டுவிடுங்கள். அதனால் எதுவும் ஆகப் போவதில்லை. பிரபஞ்சம் கொடுத்த உங்களுக்கான பாதையில் முடிந்தவரை சிறப்பாக பயணம் செய்யுங்கள். செய்யும் ஒவ்வொரு செயலையும் சிறப்பானதாக செய்யுங்கள். இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் உங்கள் செயல்களுக்கான பல மடங்கு பலன்கள் உங்களை வந்து அடைந்தே தீரும். நீங்கள் எப்போதெல்லாம் அதிகமாக அவமானம் மற்றும் ஏமாற்றம் அடைகிறீர்களோ அந்த நிமிடங்கள்தான் உங்களை உருவாக்குகிறது என்று அர்த்தம். அந்த அடிகள் அடுத்த முன்னேற்றத்திற்கான படிக்கட்டுகள். அனுபவங்களை சேகரித்து வையுங்கள். இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உதவும். ஒரு நிமிடம் உங்கள் கவலைக்கு இடம் கொடுத்தால் நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் மகிழ்ச்சியை இழப்பீர்கள். உங்கள் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடுங்கள். வெற்றி உங்கள் அருகில். தற்பெருமை கொள்ளாதே, அமைதியாக இரு. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் உன்னை நிரூபிக்க முயற்சிக்காதே. தன்னிடம் எல்லாம் இருந்தும் அமைதியாக இருக்கும் நூலகத்தைப் போல இரு. முதுமை உங்களை பலவீனப்படுத்தும் முன் உங்கள் ஆற்றலை ஒருமுகப்படுத்துங்கள். மரணம் உங்கள் மார்பில் அமர துவங்கும் முன் நீங்கள் சமாதிக்கு அழைப்பிதழ் கொடுத்து விடுங்கள். உலகம் உங்களை தூக்கி எறிய தொடங்கும் முன் நீங்கள் சந்நியாச உலகில் நுழைந்து விடுங்கள். தோல்வியின் படியில் வீழ்வது நீங்களாக இருந்தாலும் அதில் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டோம் என்று மகிழ்ச்சியாக எழுந்திருங்கள். போராடி பழகும் வித்தையை முதலில் உங்கள் மனதுக்கு கற்பித்து பாருங்கள். அது தரும் வலிமை உங்களை கொண்டு செல்லும் வாழ்க்கையின் வெகு தூரத்திற்கு. கவலைகளை எல்லோரிடமும் கொட்டி தீர்த்துவிட முடியாது. நம் மனம் யாரை முழுமையாக நம்புகிறதோ அவர்களிடம் மட்டும்தான் உண்மையை வெளிப்படுத்துகிறது. என் அப்பன் அவரே தீர்த்து வைப்பார் என்று. ஓம் குருவே சரணம். சிவம் என்பது எல்லா ஜீவராசிகளிலும் விளங்கும் உயிர் ஒளியாகும். உயிர்குலம் அனைத்தையும் சிவமாக கண்டு அன்பு செலுத்துவதே உண்மையான சிவ வழிபாடு ஆகும். அறிவு விளங்கிய ஆன்மாக்களுக்கு இதுவே இறைவன் திருவருளை பெறும் நேர் வழியாகும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் உண்டு. அதை வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு அம்மனிதனை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனம். உங்களிடம் உள்ள ஆற்றலை நீங்கள் குறைத்து மதிப்பிட வேண்டாம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.